சாருமதி முன்னாடி நம்ம மாயா அதிகாரியாக வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மாயா, உன்னோட அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு நம்ம தனா வந்து கேட்ட உடனே, அது எல்லாம் உனக்கு கூடிய சீக்கிரம் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிற? இதே காஸ்டியூமோட தான் நான் வீட்டுக்கு வந்து போக போகிறேன். அங்கே சில பேருக்கு வந்து சுளுக்கெடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே புல்லட் வந்து ரெடி பண்ணுறாங்க நம்ம மாயா. புல்லட் ரெடி பண்ணிவிட்டு நான் இந்த வண்டியில் தான் வந்து போக போகிறேன். இந்த காஸ்டியூமுக்கு ஏற்ற வண்டி தான் நீ வந்து செலக்ட் பண்ணியிருக்க மாயா, சூப்பராக இருக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ மாட்டுக்கும் கலக்கு, அதை தான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனா மாட்டுக்கும் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. மாசாக வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. இது தெரியாமல் அத்தை நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம், அந்த தரகருக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு, தரகரே நீ ஏற்பாடு பண்ண ஆளுங்க சூப்பராக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, அசத்திட்டாங்க. அப்படியா, கரெக்டாக நம்ம சொன்னதெல்லாம் அவங்க செஞ்சிருவாங்களே, அவங்களுக்கு தேவை பணம் தான், நீங்கள் பணத்தை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா பிரச்சனையே இருக்காது. சரி சரி இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், அவங்க எங்கே போயிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கான், அதனால் வெளியூர் வந்து போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கல்யாண நேரத்தில் கரெக்டாக வந்துடுவாங்கல்ல? வந்துடுவாங்க வந்துடுவாங்க, மிச்ச பணத்தை நம்ம அப்பந்தானே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து சந்தோஷமாக வந்து வச்சிடுறாங்க. மகாலிங்கம் கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சாருமதி. என்னம்மா திட்டம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நமக்கு சாதகமாக தான்ப்பா போயிட்டுருக்கு, அதனால் நிச்சயம் மாயாவை இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோம். நீங்கள் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்து நினைக்காதீங்க, மாயாவை ஜெயிக்கிறதெல்லாம் கொஞ்சம் உஷாராகவே இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நம்ம திட்டம் போட்டது கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு கெட்டிக்காரி தான் நம்ம மாயாங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன அப்பா சொன்னார், மாயா விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்ம ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி கற்பனையில் இல்லாமல் கண்டிப்பாக அதை நோக்கி நம்ம ஒவ்வொரு நாளும் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னார். ஆமாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லும்போது மணி வாசலில் நிற்கிறாங்க. பார்த்தா அதிகாரி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. வேறு யாரும் இல்லை, நம்ம மாயா தான் வந்திருக்காங்க. யாருமா நீங்கள், இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க? உங்கள் வீட்டை சோதனை போட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல இங்கே பத்மா, பார்வதி, சாருமதி இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் புரியலை, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ரமணி பாட்டி வந்து பார்க்குறாங்க. யார் நீங்கள்? நான் அவங்கள்ட்ட தான் பேசணும், அவங்க ஒரு விஷயத்தில் என்கிட்ட வந்து மாட்டியிருக்காங்க, ஆதாரம் என்கிட்ட இருக்குது, தான் விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது பத்மா, பார்வதி, சாருமதி 3 பேரும் என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு மணி வந்து கேட்ட உடனே, என்ன சொல்கிறீங்க, நாங்களாம் எதுவும் பண்ணலையே. இல்லையே, உங்களை பார்க்கறதுக்காக அதிகாரி வந்திருக்காங்க. என்னது அதிகாரி வந்திருக்காங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டீங்களா, அதனால தான். அக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா, நம்ம தரகர் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அவங்க 3 பேரும். நீங்கள் வாங்க முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை என்னத்த பிரச்சனை, எப்படி அத்தை இந்த விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிருக்கோம், தெரியலையே, ஒருவேளை குருவரன் வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லும்போது மகளிர் அதிகாரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம மணி. அச்சச்சோ வேற ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. அவங்க நிற்கிற தோரணை, குச்சி சுற்றுறது, இது எல்லாம் பார்த்தா செம மாசா கம்பீரமாக இருக்குது அந்த இடத்துல. இதெல்லாம் பார்க்குறாங்க. அத்தை எந்த விஷயத்தில் மாட்டியிருக்கோன்னு தெரியல, சாருமதி கொஞ்சம் உஷாரா இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் மட்டும் கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. யார் இவங்க, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க தெரியலப்பா, ஏதோ பத்மா சாருமதியை விசாரிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. மணி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அவள் ஏதாவது ஒன்று தப்பு பண்ணியிருப்பா, ஏன் தங்கச்சியா அப்படியெல்லாம் இருக்குமான்னு தெரில, வந்ததுலேருந்து எதுவுமே வந்து கேட்காம இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே மாசா வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒருவேளை மணிக்கு மட்டும் சந்தேகமாக இருக்காங்க, இவங்கள பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுதே, எங்கே பார்த்துருப்போம் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி மணி மட்டும் கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க. சரி முதல்ல அவங்க பேசட்டும், பேசினதுக்கப்புறமேட்டு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே 3 பேர் இறங்கி வராங்க. எனக்கு எல்லாமே தெரியும், நீங்களாக வந்து சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே வசதியாக இருக்கும், நானாக கண்டுபிடிச்சிட்டு தான் இங்கே வந்திருக்கேன்னு எதுவுமே சொல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ அவங்க பெரிய அதிகாரியாக இருக்காங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்கக்கா, நான் வேணா சொல்லிட்டுமா தரக சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம், சும்மானு இருங்க, அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு பத்மா பேசும்போது நீங்களாக சொல்லிட்டா வசதியாக இருக்கும், எதை பற்றின்னு சொல்லுங்கள், நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறேன்ல, அதுக்கு எல்லாரும் என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருப்பினும் யாருக்குமே ஒன்றும் புரியல. என்னங்க நீங்கள் மாட்டு வரீங்க விசாரிக்கிறீங்க, என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே, இவங்க தானே தப்பு பண்ணாங்க, என்ன செஞ்சாங்கன்னு இவங்க வாயிலேயே வந்து சொல்லுவீங்க, இல்லாட்டி நான் வீடியோ ஆதாரத்தை காட்டட்டுமா? அக்கா என்னக்கா என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சொல்ல புரியா இல்லையா? சரி சாருமதி நான் உன்கிட்ட வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டு வந்து விசாரிக்க போகிறேன், நான் அமைதியாக கேட்குறப்பே வந்து சொல்லிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒன்றும் புரியல. அந்த இடத்துல சாருமதியை மட்டும் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க ரூம்குள்ளே. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எதுவாக இருந்தாலும் என் மருமகளை இங்கே வந்தே வச்சு விசாரிங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை, நான் கேட்குற கேள்வியை அப்போ நான் இங்கேயே கேட்கட்டா, எல்லாரும் முன்னாடியும் கேட்கட்டா, நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்கங்கிற விஷயம்லாம் அப்புறம் எல்லாருமே வந்து கேட்பாங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் புரியல. இல்லைங்க நீங்கள் தனியாகவே கேளுங்க வந்து பேசுகிறாங்க. அப்போனா நீ என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதான் நான் தான் சொல்கிறேனே, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கெல்லாம் இல்லை, இவங்க எவ்வளோ பெரிய விஷயம் வந்து பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ரகுராம் அவர்களே வந்து இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, அவ்வளோ வந்து பண்ணியிருக்காங்க. அச்சச்சோ பத்மா நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, இவங்களுக்கு என்ன வேறு வேலை வெட்டி இல்லாமையா இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் மிகப்பெரிய அதிகாரி, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி மாயா மாட்டு செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மருமகளே அப்படின்னு சொல்லி மணி மாட்டுக்கும் அந்த இடத்துல சைலண்ட்டாக பேசுகிறாங்க. எப்படி மாமா நீங்கள் மட்டும் கண்டுபிடிச்சிங்க, நீ இங்கே தான் வந்திருக்கேன்னு ஆரம்பத்திலே யோசித்தேன். ஆனால் நீ பத்மாவும் பார்வதியும் சுளுக்கிறத பார்த்தியா அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுமா, ரொம்ப சூப்பராக இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் பட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது என் மனைவிக்காக என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து அன்று பல்ட்டி அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என் மனைவி ரொம்ப பாவம், இருந்தாலும் நீங்கள் பார்த்து எதுவாக இருந்தாலும் வந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு அடி வேற அடிச்சிருமா, இந்த கெட்டப்பில் இருந்து அடித்தாதான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் சாருமதி வந்து அடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, அதுதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவுக்கும் ஒன்றும் புரியல. என்ன நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இந்த விஷயத்த சொல்லட்டுமா ரகுராம் முன்னாடி அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றுமே புரியல. கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே கண்ணாடி கீழே வந்துடுது. நீயா இப்போ இங்கே கண்ணாடி எங்கே இருக்குங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி எடு, இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதானோன்னே இதை வீடியோ ஆதாரமாக எடுத்தால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து போய் பார்க்குறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அப்படி என்ன கேள்வி கேட்குறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து கண்ணாடி இல்லாமல் நம்ம சாரு வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம மாயா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டினோன்னே யாருக்கும் ஒன்றும் புரியல. இன்னுமா நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிக்கல இது யாருன்னு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மணி ஆரம்பத்துலேருந்தே வந்து கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் யாரும் கண்டுபிடிங்க பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன மாமா எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியாமல் இருக்குது, இது யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி கண்ணாடிலாம் கழட்டி வச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் ஏ இதை பார்த்தா மாயா போல் இருக்குது. மாயா போல் இல்லை, நம்ம மாயாவே தான் இவ்வளோ நேரம் வந்து செமையாக வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து நாடகம் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்னங்க விளையாட்டு கொஞ்சம் அளவே இல்லாமல் போயிடுச்சா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், ஆனால் மாயா இந்த காஸ்டியூம் உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு ரமணி பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது மாயாவா அப்படின்னு பத்மா கடுப்பாக வராங்க. பாத்தியானே இவ்வளோ நேரம் எப்படியெல்லாம் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இதுவும் நல்லா தானக்கா இருந்துச்சு, சும்மா வந்து பேசிக்கிட்டு இருக்க, எவ்வளோ தெரியுமா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரமணி பாட்டியும் மாயா பக்கம் ஆதரவாக வந்து நிற்கிறாங்க. நம்ம பத்மா வந்து அடிக்கலான்னு வரப்ப ரமணி பாட்டிக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.